அப்படி என்ன செஞ்சுட்டாரு, ஏன் சினிமா உலகம் விஜயகாந்தை இப்படி கொண்டாடுது அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பலருக்குமே எழலாம். ஸோ அதுக்கான விடையை ரசிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு பதிவில் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறது இதில் நம்ம பார்ப்போம். ஸோ இன்பா அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் விஜயகாந்த் குறித்து வெளியிட்ட பதிவினை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ படப்பிடிப்பு தளத்தில் எல்லா தரப்பிற்குமே ஒரே உணவு அப்படிங்கிறது விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் நிகழ்த்தி காட்டின ஒரு சமபந்தி சமத்துவம். அதுநாள் வர நடிகர்களுக்கு ஒரு உணவு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு ஒரு உணவு, சாதாரண தொழிலாளர்களுக்கு ஒரு உணவு, இந்த மாதிரியான நிலையை மாற்றி எல்லாருக்குமே அசைவம் கிடைக்கிற வகையில் விஜயகாந்த் செய்த அந்த சமபந்தி அப்படிங்கிறது அன்னைய காலத்தில் சினிமா தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் செஞ்ச அவருடைய நல்ல மனசு, இந்த மனசு தான் கொண்டாடி தீக்குது தமிழ் சினிமா. விஜயகாந்த் வீட்டில் வழங்கப்படுற உணவு அப்படிங்கிறது விருகம்பாக்கம் பக்கத்தில் வாய்ப்பு தேடி அலையிற உதவி இயக்குநர்கள் பலருக்குமே கிடைத்த வரப்பிரசாதம் அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லணும். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வெற்றிகரமாக இருக்கிற இயக்குநர்கள் பலருமே விஜயகாந்தோட வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டவங்க அப்படிங்கிறது விஜயகாந்தோட புகழ் தமிழ் சினிமாவில் இன்னும் நிலைத்திருக்கிறதுக்கு முக்கிய காரணம். டிஎஃப்டி படிச்சுட்டு திரைப்படங்கள் இயக்குற கனவோட இருக்கிற கோடம்பாக்கத்தில் திரிந்த பல இளம் இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த ஒரு கனவு பட்டறை காவலனா திகழ்ந்த ஒரே நடிகர் விஜயகாந்த் தான். வெற்றி பெற்ற இயக்குநர்கள் பின்னால் ஓடிக்கிட்டு இருந்த தமிழ் சினிமாவில் வெற்றி இயக்குநர்கள் பலரையுமே உருவாக்குனதுல விஜயகாந்தோட பங்களிப்பு அளப்பரியது. நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற நடிகர்களுக்கு நூறாவது படம் வெற்றி பெறாது அப்படிங்கிற சென்டிமெண்ட் தொடர்ந்தப்பவும் தன்னுடைய நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் பட படத்தை மாபெரும் வெற்றி படமாக்கி மிரட்டுறது விஜயகாந்தோட ரசிகர்கள் படை. விஜயகாந்தோட சாதனைகளை பேசும்போது எல்லாருமே தவறாம குறிப்பிடுறது நடிகர் சங்கத்தை கடனிலிருந்து மீட்ட ஒரு கதை. ஒரு பாகுபலி கதை போல விஜயகாந்தோட இந்த கதையை சொல்ல பல காரணங்கள் இருக்குது. நடிகர் சிவாஜி கணேசனால் தொடங்கப்பட்டு சம்பிரதாயத்துக்கு நடத்தப்பட்டுட்டு வந்த நடிகர் சங்கம் கடனில் மூழ்கி இடம் திவாலாகும் போது ஹபீபுல்லா ரோட்டில் இருக்கிற இவ்வளோ பெரிய இடம் கடனில் மூழ்கிறதா இந்த மாதிரியா களத்தில் இறங்கி கலை நிகழ்ச்சி நடத்தி கடனை அடைத்து சங்கத்துக்கு நிதியை செஞ்சது விஜயகாந்தால் மட்டுமே அந்த காலகட்டத்தில் செஞ்ச மு செய்ய முடிஞ்ச சாதனை. திரை நட்சத்திரங்களோட உச்ச நட்சத்திரங்களாக திகழ்ந்த ரஜினி, கமல் உள்ளிட்ட ஒரு பெரும் படையே பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் கூட்டிகிட்டு போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலியமாக வசூல் செஞ்ச விஜயகாந்தோட சரித்திர சாதனையை தமிழ் சினிமா இருக்கிற வரைக்குமே பேசிக்கிட்டே தான் இருக்கும். இருக்கிற அளவுக்கு நடிகர்களினுடைய நெஞ்சில் நீங்காத இடம் பிடிச்சிட்டாரு விஜயகாந்த். ஐம்பத்தி நாலு புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்த ஒரே நடிகர் விஜயகாந்த் மட்டும்தான். நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி, இதுதான் நடிகர் விஜயகாந்தோட இயற்பெயர். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி அழகர்சாமி அப்படிங்கிற ரைஸ் மில் முதலாளியோட மகனா பிறந்தவர்.
நடிக்கிறதுக்காக சென்னை வந்ததுக்கு அப்புறமா தன்னோட பெயரை விஜயகாந்த் அப்படிங்கிற மாதிரியா மாற்றிக்கிட்டாரு. இந்த பெயரை இவருக்கு சூட்டினது டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் தான். சினிமா வாய்ப்பு இவருக்கு பல கட்ட போராட்டங்களுக்கு அப்புறமா தான் கிடைச்சிது. அவரோட முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் ஏ காஜாவோட இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை. அவரோட சினிமா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தின திரைப்படம் தான் சட்டம் ஒரு இருட்டறை. இந்த திரைப்படம் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரியான பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவினுடைய முன்னணி நடிகராக மாறினார். புலன் விசாரணை, சேதுபதி ஐபிஎஸ், சத்ரியன், கேப்டன் பிரபாகரன், வானத்தை போல, தவசி, ரமணா இந்த மாதிரியா இது வரைக்குமே நூற்றி ஐம்பது படங்களுக்கும் மேலே நடிச்சிருக்கிறாரு விஜயகாந்த். ஐம்பத்தி நாலு புதிய இயக்குநர்களை அறிமுகம் செஞ்சு வச்ச ஒரே நடிகர். தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் ஐம்பத்தி நாலு புதிய இயக்குநர்களை அறிமுகம் செஞ்சவர் நடிகர் விஜயகாந்த் தான். உலக சினிமாவில் இதை வேற யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அதிகமான புதிய தயாரிப்பாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்குமே வாய்ப்பு கொடுத்தவர். சொல்வதெல்லாம் உண்மை திரைப்படம் மூலியமா என்னை தயாரிப்பாளராக அறிமுகப்படுத்தினது அவர்தான். இந்த காட்சி எதுக்கு, வசனம் எதுக்கு, கதையை இப்படி மாற்றலாமா இந்த மாதிரியா எல்லாம் அவர் பேச மாட்டார். கதையை ஒத்துக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டா எதையுமே பேசாமல் விரைவாக நடிச்சு கொடுத்துடுவார். மிக சிறந்த மனிதர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல தொழில்முறை கலைஞர் விஜயகாந்த் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாரு தயாரிப்பாளர் டி வா சிவா. ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுக்கு வாய்ப்பளித்தவர். ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுடனான இவருடைய கூட்டணி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான ஊமை விழிகள் அப்படிங்கிற திரைப்படத்தில் அப்போதைய நடிகர்கள் பலருமே நடிக்க தயங்கின டிஎஸ்பி தீனதயாளன் அப்படிங்கிற காவல்துறை அதிகாரி வேடத்தில் திரையில தோன்றினாரு நடிகர் விஜயகாந்த். தன்னுடைய இமேஜ் பற்றி கவலைப்படாமல் கொஞ்சம் வயதான வேடத்தில் இந்த படத்தில் அவர் நடிச்சிருப்பாரு. அந்த படம் மிகப்பெரிய அளவில் பற்றி ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தையும் பெற்றுக் கொடுத்துச்சு. தொடர்ந்து திரைப்பட கல்லூரியில் இருந்து வந்த தொழில்நுட்ப கலைஞர்களோட இணைந்து பணியாற்றி உழவன் மகன், செந்தூரப்பூவே, காவிய தலைவன் இந்த மாதிரியான திரைப்படங்களை கொடுத்தாரு. சண்டை காட்சிகளில் டூப் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா மறுத்தவர். நடிகர் விஜயகாந்தோட திரைப்படங்களில் அதிகமாக பேசப்படுறது அவரோட சண்டை காட்சிகள் தான். பல திரைப்படங்களில் தனக்கு டூப் வேண்டாம் இந்த மாதிரியா மறுத்து சண்டை காட்சிகளில் நடிச்சிருக்கிறாரு. சண்டை காட்சிகளில் தனக்கான ஒரு ஸ்டைலை உருவாக்கியிருந்தார். இதுக்கு பின்னால் ஒரு முக்கிய அம்சம் இருக்குது. இந்த மாதிரியா அவருக்கு நெருக்கமானவங்க சொல்கிறாங்க. நாளை உனது நாள் திரைப்படத்தோட ஷூட்டிங் அப்போ நடந்த விபத்தில் அவருக்கு டூப் போட்ட ஒரு ஸ்டண்ட் கலைஞர் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இனிமே எனக்கான சண்டை காட்சிகளில் நானே நடிச்சுக்கிறேன், டூப் வேண்டாம் இந்த மாதிரியா முடிவெடுத்திருக்கிறாரு. இதுக்காக பிரத்யேக சண்டை பயிற்சிகளையும் அவர் எடுத்திருக்கிறாரு. தன்னோட பெரும்பாலான படங்களில் டூப் போடாமல் நடித்ததால பலமுறை இவருக்கு தோள்பட்ட இறக்கமும் ஏற்பட்டிருக்குது. கமல் ரஜினி அலையில தனித்து தெரிந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு விஜயகாந்தோட சினிமா வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ஆண்டு. அந்த ஒரே ஆண்டுல மட்டும் விஜயகாந்த் நடித்த பதினெட்டு திரைப்படங்கள் வெளியாச்சு.
மிக சில நடிகர்களுக்கு இந்த சாதனை இருக்குது. கமல் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் இந்த மாதிரியா தலைமுறை உருவானப்போ அதுக்கு இணையாக தனக்கான ஒரு தனி ரசிகர்கள் பட்டா பட்டாளத்தையும் உருவாக்குனவர் தான் விஜயகாந்த். தன்னோட பல படங்களில் நீண்ட உணர்ச்சி பூர்வமான வசனங்களை தன்னோட பாணியில் ஒரே டேக்கில் பேசி முடிப்பவர் தான் விஜயகாந்த். கிராமங்களில் இவருடைய படங்கள் வெளியாகிற தினத்தன்னைக்கு திருவிழாக்கு போகிறது போல கூட்டம் கூட்டமாக குடும்பத்தோட வண்டி கட்டிக்கிட்டு படம் பார்க்க போவாங்களாம். இந்த மாதிரியா திருநெல்வேலியை சேர்ந்த ரசிகர் அறிவுமணி வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கூஸ் பம்ப்ஸ் மொ மொமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறேன். ஸோ இனி இப்படி ஒரு கலைஞர் பிறக்கவே முடியாது. ஸோ விஜயகாந்த் பற்றி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.